எப்படி இருப்பாங்கன்னா வல்லோர்க்கும் நல்லோராய். இப்போ வல்லோர் அப்படின்னு சொன்னா நம்ம யாரை பார்க்கலாம்னு சொன்னா, இப்போ கல்வி அறிவுல சிறந்த ஒருத்தரை வந்து சமுதாயத்துல மதிப்பாங்க, அவருடைய கருத்துக்களை கேட்பாங்க. இப்போ பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் பேசும்போது நம்ம அதை ஆர்வமாக கேட்குறோம். அவங்க வந்து ரொம்ப இதாக இருக்கும். அவங்க பேசுறதை பார்த்தாலே அப்பா எவ்வளோ அருமையாக பேசுறாங்க அந்த மாதிரி நமக்கு தோணும். அதே போல செல்வத்தில் சிறந்தவங்க, செல்வத்துக்கு நிறைய செல்வம் உடையவர்கள், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வாங்க. அவங்கள பார்த்தாலும் மற்றவங்க கொஞ்சம் மரியாதை கொடுப்பாங்க, அவங்க பெரிய பணக்காரங்க அப்படிங்கிற மாதிரி. அதே போல உடல் பலம் உடையவரை பார்த்தாலும் அடுத்தவங்க கொஞ்சம் ஒதுங்கி தான் போவாங்க. அவன்கிட்ட அந்த மாதிரி அவங்க வீரம் இல்லை வீரம் உள்ளவங்க அவங்கள்ட்ட மோத முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல போவாங்க. அப்போ அந்த கல்வியிலையும் சரி, செல்வத்திலையும் சரி, உடல் பலத்திலையும் சரி, அந்த மேன்மையாக இருக்கிறவங்க, வல்லவர்களாக இருக்கிறவங்களை விட இந்த நல்லோர்கள் மேன்மையா இருப்பாங்க அப்படிங்கிற உறுதி ஐயா நமக்கு தாரார். அப்போ நம்ம தர்ம சிந்தனையோடும் நல்ல சிந்தனையோடும் நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் உலக நன்மைக்காகவும் பிறர் நன்மைக்காகவும் இறைவனை வேண்டி நடக்கக்கூடிய நல்லவர்கள் அவருடைய வாழ்க்கை என்றைக்குமே தாழ்ந்து போவதில்லை. ஐயா தாழ விட மாட்டார். எந்த நிலையிலாவது அவங்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது ஐயா வந்து அவங்களை காத்து அருள்வார் என்ற உறுதிமொழியை நமக்கு இந்த விஞ்சை மூலமாக ஐயா தருகிறார். ஐயா உண்டு.